ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம டிமார்ட் ஷாப்பிங் ஹால் வீடியோ ஏற்கனவே வந்து மினி விலாகில் போட்டிருந்தேன். இது லாங் வீடியோவில் நான் இது பண்ணுறேன். ஸோ இது வேளச்சேரியில் இருக்க டிமார்ட் தான் போயிருந்தேன். நான் கிராசரி ஷாப்பிங் பண்ணும்போது நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, எப்படி பட்ஜெட்டில் நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணுறது, எப்படி பட்ஜெட் போட்டு நம்ம இது பண்ணுறது அப்படின்னு சில டெக்னிக்ஸ் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்கிறேன். எனக்கு தெரியாத சில விஷயங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள். நம்ம எப்போவுமே கிராசரி வாங்க போகிறோம் அப்படின்னா முன்னாடியே வந்து நம்ம கிச்சனில் எல்லா எம்டி பாட்டில்ஸ் எல்லாம் க வாஷ் பண்ணி கழுவி கவுத்துருங்க. கவுத்து ப்ரீவியஸாக ஒரு டூ டேஸ் முன்னாடியே விளக்கி காய வச்சு எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு லிஸ்ட்டு பண்ணுங்கள். இருக்கிற பொருள் தாண்டி இல்லாதது என்னவோ அதை ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி எடுத்துக்கணும். ஏற்கனவே இருக்கிற பொருளையே சில நேரங்களில் எழுதாமல் போனோம்னா வாங்கிடுவோம் இல்லையோன்னு நினச்சிட்டு. ஏன்னா கிச்சனில் நம்ம எப்போவுமே எல்லாமே இருக்குது இல்லைங்கிறது வந்து எனி டைமும் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இல்லாத பொருளை நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயோ இல்லை பேட் ஏதாவது ஒன்று வச்சோ கிச்சனில் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இல்லாத திங்ஸ் அப்பப்போ எழுதி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு இதெல்லாம் வாங்கும்போது பல்காக டூ கேஜி, இப்போ தக்காளியெல்லாம் வந்து நான் வாங்கும்போது ஃபோர் கேஜி ஹண்ட்ரட் ருபீஸ். அதேமாதிரி ஆனியனும் நம்ம அப்போதைக்கு வந்து ஒரு டூ கேஜி மட்டும் வாங்குவோமே அப்படின்னு தக்காளியெல்லாம் டூ கேஜி வாங்கலாம். ஆனால் ஆனியன்லாம் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஆனாலும் கெட்டு போகாது. ஸோ அதெல்லாம் வந்து நாலு கிலோ நூறுரூவான்னு வாங்கும்போது எக்ஸ்ட்ராவே ஒரு வந்து கால் கிலோ கூட தான் போடுவாங்க. ஒரு hundred grams two hundred grams மொத்தமாக வாங்குறதுனால. ஸோ அது நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், ரொம்ப நாளும் வரும். அதே மாதிரி ஃப்ரூட்ஸ் வாங்கும்போது ஒரே பழத்தை ரெண்டு கிலோ மூணு கிலோன்னு வாங்குனீங்கன்னா உங்களுக்கும் போர் அடிச்சிரும். ஸோ ஒன் கேஜி ஹாஃப் கேஜின்னு சொல்லிட்டு எல்லா பழமும் கலந்த மாதிரி வாங்குங்க. இந்த மாதிரி பப்பாளி, இது கிர்னி பழம், ஒரே ஒரு பப்பாளி ஒரே ஒரு கிர்னி பழம் வாங்கியிருக்கேன். மாம்பழம் அதே மாதிரி ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொமக்ரானட்னா ஒரு டூ. அப்போ ஒரு வாரத்தில் நீங்கள் வந்து எல்லா பழமும் டெய்லி ஒரு பழம் எடுத்துக்கிட்ட மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். நம்ம எப்போவுமே எவ்வளோ லிஸ்ட்டு போட்டு போனாலும் சில விஷயங்கள் லிஸ்ட்டை மீறி வாங்குற மாதிரி தான் இருக்கும். சில நேரங்களில் நாம் ஆசைப்பட்டதையும் பண்ணணும், பட் நம்ம பட்ஜெட்டை தாண்டாத மாதிரி பார்த்துக்கணும். அதே மாதிரி நம்ம மந்த்லி க்ராசரி வாங்க போகும்போது இப்போ நான் எனக்கெல்லாம் மந்த்லி க்ராசரி ஒரு த்ரீ தௌசண்ட் அந்த ரேஞ்ச் வரும். மளிகை ஜாமான் வந்து அது இதை இல்லாமல் உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் அப்படி வரும். ரைஸ் வந்து இதில் கணக்கில் சேராது. ஸோ அந்த மாதிரி வாங்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, மந்தோட இப்போ ஒரு டுவெண்ட்டி ஃபிஃப்த்து போல் சில திங்ஸ் எல்லாம் தீர்ந்துருச்சுன்னா ரொம்ப தேவையா அப்படின்னு யோசித்து இடையில அதை மட்டும் வாங்கிக்கணும். இடையில ஒரு ம இடையில ஒரு பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பட்ஜெட்டை தாண்டி தான் போகும். ஃப்ரூட்ஸ் எல்லாம் இப்படி வாங்கி மொத்தமாக நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது பசங்களுக்கு வந்து பசிக்கும் போது நம்ம இந்த ஜங்க் ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணலாம். டக்குன்னு ஒரு ஃப்ரூட் கட் பண்ணி ஜூஸாகவோ இல்லை ஃப்ரூட் பண்ணி கட் பண்ணி சாப்பிடவோ கொடுக்கும்போது வந்து அவங்களுக்கு அந்த டைம் வந்து இதாகும், எக்ஸ்ட்ரா ஸ்நாக்ஸ் டைம் வந்து இதாகும். அதேமாதிரி நான் போகும்போது வேர்க்கடலையெல்லாம் கொஞ்சம் இதாக வாங்கிட்டு வந்துடுவேன். ஸோ பசங்க ரொம்ப பசிக்குதுனாங்கன்னா வேர்க்கடலை வறுத்து கொடுத்துட்றது, அது கொஞ்சம் ஹெல்த்தி ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். அப்புறம் பட்டாணி இதெல்லாம் வந்து தேர்ட்டி டூ ருபீஸ் தான் இருக்கும், தேர்ட்டி தேர்ட்டி டூ ருபீஸ். அதெல்லாம் வாங்கிட்டு வந்து ஒரு பாட்டிலில் கொட்டும்போது பசங்களுக்கு ஏதாவது கிறிஸ்பியாக கடிக்கணும் போல தான் தோணும். அந்த டயத்தில் நமக்கு பேக்கரி போகணுன்னா ஒன் ஃபிஃப்டி ஹண்ட்ரட் ஒரு டூ ஹண்ட்ரட் அப்படி ஆகும். ஸோ எப்படியெல்லாம் நம்ம பட்ஜெட்டை இது பண்ணி இது பண்ணுறோமோ அதை தாண்டாமல் நம்ம பார்த்துக்கணும். அப்படியே மீறி தாண்டினாலும் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படி தாண்டுற மாதிரி தான் பார்க்கணும். ஸோ கேரட்லாம் இது பண்ணிவிட்டு நான் எப்போவுமே என்ன எப்படின்னா இந்த பயிர் ஐட்டங்களை வந்து கொஞ்சம் நிறையவே வாங்கிக்குவேன். எல்லாமே வந்து twenty five thirty thirty five அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். எக்ஸாம்பிளாக கொண்டக்கடலை, பட்டாணி, ரா பட்டாணிலேயே பச்சையும் கொஞ்சம் எல்லோயிஷ் கலர்லேயும் இருக்கும். அப்புறம் வந்து பட்டர் பீன்ஸும் ராவாக இருக்கும். அப்புறம் வந்து பயிறு வந்து பச்சை பயிறு, அப்புறம் அது இல்லாமல் உங்களுக்கு வந்து நிறைய பல்சஸ் ஐட்டம் வந்து நிறைய இருக்கும். நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே தெரியும். அதே மாதிரி மீல் மேக்கரும் இந்த மாதிரி வாங்கிக்கும் போது நம்ம மந்த் எண்டில் க்ராசரி தீரும்போது வெஜிடபிள்ஸும் கொஞ்சம் இதாக இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி பயிர் ஐட்டங்களை ஊற வச்சு ஒன் பாட் ரெசிபி மாதிரி பிரிஞ்சி மாதிரி பண்ணிக்கலாம். Meal maker biryani, butter beans biryani, அப்புறம் சன்னா பிரியாணி, இந்த மாதிரி நிறைய வந்து ஐடியாஸ் வந்து நம்ம இது பண்ணிக்கிட்டு மேக்ஸிமம் வந்து திரும்ப போய் க்ராசரி வாங்குறது இதில் இது வந்து குறைச்சிக்க முடியும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன பேக்கெட் நான் ஜெயச்சந்திரனில் பார்க்கும்போது thirty two rupees thirty four rupees அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அதே மாதிரி அங்கே போகும்போது இந்த வடகம் ஐட்டம்லாம் வந்து ஆனியன் வடகம், பேட் அப்பளம், அப்புறம் சில வடகங்கள்லாம் வந்து பதினஞ்சு ரூபா இருபது ரூபா தான் இருக்கும். அதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொட்டும் போது நம்ம காரக்குழம்புக்கு அந்த வடகத்தை வறுத்து பசங்களுக்கு ஸ்நாக்ஸாகவோ இல்லை லஞ்சுக்கோ கொடுத்து விடலாம். அவங்களுக்கும் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இந்த மாசா வந்து பத்து பேக் வந்து எயிட்டி ஃபோர் எயிட்டி நைன் ருபீஸ்னால் என்னமோ ஹஸ்பண்ட் சொன்னாங்க டிமார்ட்டில் வாங்கணும்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி மொத்தமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது பை ஒன், அதே மாதிரி ஸ்வீட்ஸ் எல்லாம் பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் வந்து டிமார்ட்டில் ஷாப் பண்ணோம். ஸோ அந்த ஹார்பிக் இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய அளவில் வாங்காமல் கொஞ்சம் ஒரு ஃபேமிலிக்கு ஒன் மந்த்துக்கு அப்படின்னு அப்படிங்கிற மாதிரி வாங்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு பட்ஜெட்டும் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஸோ நான் இந்த மாதிரி பருப்பு ஐட்டங்கள், உளுந்து இதெல்லாம் வந்து நான் டிமார்ட்டில் வந்து கேஜி கணக்கில் வாங்கும்போது உங்களுக்கு பேக்கெட்டில் வாங்குறதை விட கேஜியில் வந்து நம்ம மெஷர் பண்ணி வாங்கும்போது கொஞ்சம் ஒரு ரூபா ரெண்டு ரூபா கம்மியாகும். அதேமாதிரி பாஸ்மதி ரைஸும் லூஸில் தான் வாங்குவேன். அப்படி வாங்கும்போது வெளியில் வந்து one nought five one nought ten twenty அப்படியெல்லாம் போயிட்டுருக்கு. ஜெயிச்ச இதில் வாங்கும்போது டிமார்ட்டில் வாங்கும்போது உங்களுக்கு hundred rupees hundred and one, அப்போ நியர்லி ஒரு கேஜிக்கு வந்து செவன் எயிட் ருபீஸ். ஸோ மிச்சப்படுத்துறதுங்கிறது ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அதே மாதிரி கடலை மாவு, இதெல்லாம் வந்து பேக்கிங்காகவே நான் வாங்கியிருக்கேன் ஹாஃப் கேஜி அப்படின்னு. அதெல்லாம் வந்து நான் மந்த் எண்டில் வந்து என்ன பண்ணுவேன்னா, காய்கறி இல்லாமல் பக்கோடா மாதிரி போட்டு பசங்களுக்கு ஸ்நாக்ஸாகவோ இல்லை லஞ்சுக்கோ கொடுத்து விடுவேன். இதெல்லாம் தான். இப்போ தயிர் பாக்கெட் வந்து தயிர் டப்பா வந்து நான் வந்து இப்போ வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆகிட்டதுனால டெய்லியுமே தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் நான் வந்து தயிருக்கு ஸ்பெண்ட் பண்ணுறது. பேக்கெட்டாக வாங்கி வீட்லேயும் உர குத்தலாம். பட் வீட்டில் உரைய வைக்கும்போது டெய்லி பசங்க தயிர் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அது வேஸ்ட்டாக போகும். ஸோ நான் இது வந்து என்னென்னா டிமார்ட்டில் வந்து நூற்றி அஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டின் சைஸில் வாங்கிட்டேன். ஸோ இந்த மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு வரும். இப்போ நூற்றி அஞ்சு ரூபாங்கிறது நம்ம பதினஞ்சு நாளைக்குங்கிறது வந்து நமக்கு சில நேரங்களில் நம்ம வந்து தயிர் இதாகவோ தயிர் பச்சடிக்கோ இல்லை மோராவோ கலக்கி குடிக்கிறதுக்கோ இதாகும். ஸோ இப்படியெல்லாம் தான் நம்ம சேவ் பண்ண முடியும். சின்ன சின்ன விஷயங்களில் தான் பெரிய வந்து நம்ம வந்து சேவிங்ஸ் இது பண்ண முடியும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். பாருங்கள், நான் ஃப்ரூட்ஸ் எல்லாம் எப்படி இது வாங்கியிருக்கேன்னு. இதுதான் நான் மொத்த குவான்டிட்டியாக வாங்கினது. இப்போ இது வந்து ரேண்டமாக இப்போ தக்காளி வந்து அதிகமாக சீசன் இருக்கும்போது தக்காளி தொக்கு இந்த மாதிரியான ஐட்டம் பண்ணும்போது உங்களுக்கு ரேட்டும் ரீசனபிளாக இருக்கும். தக்காளி சாதம், அதே மாதிரி சப்பாத்திக்கும் தக்காளி கிரேவி, இது வந்து இப்போ ரேட்டு கம்மியாக இருக்குன்னா அந்த மாதிரி நீங்கள் வந்து டேலி பண்ணிக்கணும். எந்த ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் அந்த சீசனில் கிடைக்குதோ அதை வந்து அதிகமாக யூஸ் பண்ண கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு காஸ்ட்லியான திங்ஸை வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது கொஞ்சம் கம்மியாகும். ஸோ டெய்லி ஒரு ஃப்ரூட்ஸ் கொடுத்தோன்னா பசங்களுக்கு ஹெல்த் வைஸாகவும் நல்லாயிருக்கும். நமக்கு மிச்சம் பிடிக்கிறோன்னா ஃப்ரூ ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் அதிலலாம் மிச்சம் பிடிக்கணும்னு இல்லை, வேஸ்ட் பண்ணாமல் மிச்சம் பிடிக்கணும்னு தான் சொல்லணும். இப்போ ரெண்டு கிலோ மூணு கிலோ வாங்கும்போது அது உங்களுக்கு நிறைய வேஸ்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒன் ஒன் கேஜியாக வாங்கி அது காலியான பிறகு அதே மாதிரி ஒரு டயத்தில் ஒரு ஃப்ரூட் வாங்காதீங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஆனிச்சுன்னா ஒன் அண்ட் ஆஃப் வீக்ஸ் வரும் ஃப்ரூட்ஸ் எல்லாம். ஸோ இப்படி தான் நான் என்னோடய டேயை என்னோடய க்ராசரியை வந்து நான் பிளான் பண்ணிக்குவேன். நிறைய வந்து பயிர் ஐட்டங்களை வாங்கி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணும்போது மந்தோட டுவெண்ட்டீத்துக்கு அப்புறமே அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ப்ரோட்டீன் நல்லா கிடைச்ச மாதிரி இருக்கும். நம்ம கண் இது மிச்சம் பிடிக்கிறது வந்து பிள்ளைங்கள ஹெல்த் வைஸில் எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது. அதில் மிச்சம் பிடிக்க போய் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணுற மாதிரி நிலமையும் வைக்கக்கூடாது. ஹெல்த்தியாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் பிளான்டாகவும் இருக்கணும். இப்படி தான் எனக்கு தெரிஞ்ச இது. உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக கிவ் அண்ட் டேக் தான் லைஃபு. ஒருத்தருக்கு தெரிஞ்சது இன்னொருத்தவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். Thanks for வாட்சிங்.